செங்கல்பட்டு மாவட்டம் இடைக்கழி நாடு பேரூராட்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் பேரூராட்சி அருகே உள்ள தனியார் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா தலைமையில் நடைபெற்றது. பேரூராட்சி தலைவர் சம்யுக்தா ஐயனார், பேரூர் செயலாளர் மோகன்தாஸ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இம்முகாமில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், செய்யூர் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு.பாபு, உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் கா சுந்தர், சுகாதாரத்துறை இணை இயக்குநர் பானுமதி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முகாமை தொடங்கி வைத்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கினர். மேலும் இல்லம் தேடி மருத்துவம் சார்பில் பயனாளிகளுக்கு மருந்து மாத்திரைகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மூத்தமோர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஏழுமலை, திமுக ஒன்றிய செயலாளர் சிற்றரசு, விசிக மாவட்ட செயலாளர் தமிழினி, முன்னாள் மாவட்ட செயலாளர் சு க ஆதவன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.